Priyanka Manimegalai இஷ்யூல நெக்ஸ்ட் வந்துட்டு எல்லாருமே டார்கெட் பண்ணி எல்லாரும் சிறப்பா பேசிட்டு இருக்கிற ஒரு பர்சன் யாரு, இவங்களை பத்தி இவ்வளவு அளவு பேசுவாங்களா நம்ம நினைச்ச ஒரு பர்சன் வந்துட்டு சுசித்ரா அவர்கள். ஸோ அவங்க என்ன வந்து பிரியங்காவை பத்தி பேசியிருக்காங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் நடுவில் என்ன ப்ராப்ளமா இருந்திருக்கும் அப்படின்னு பல பேருக்கு பல விஷயங்கள் இருந்தாலும் அவங்க என்ன நடந்துச்சு, அவங்க என்ன பேசியிருக்காங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ. அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. ஸோ வீடியோக்குள்ள போலாம். இப்போ ஆக்சுவலி சுசித்ரா என்ன பண்றாங்கன்னா, மணிமேகலை என்னோட சப்போர்ட் உனக்கு டோட்டலா நான் தான் கொடுப்பேன். ஏன்னா ஒரு பொண்ணு வந்து இவ்வளவு கட்ஸா நீ ஒரு முடிவு எடுத்து வெளில வந்திருக்க, அதுவும் நீ கொடுத்த ரீசன் வேற லெவலுமா, தெளிவா வந்து இவங்களாலதான் அந்த பிரச்சனை எனக்கு நடந்துச்சு, இவங்கதான் ரீசன் அப்படின்னு செம்மையா கொடுத்துருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னு தெரியல, அந்த பிரியங்கா தான் பொம்பளை அது அப்படின்னு ஸ்ட்ரைட்டாவே கேட்டிருக்காங்க. வா சரி ஓகே, அவங்களோட பிரச்சனை என்னன்னா என் தம்பியோட பையனை தான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுச்சு, செம்ம ஸ்மார்ட்டான சூப்பரான பையன், அவனோட லைஃபையே வந்து ஓட விட்டுருச்சு, வீணாக்கிருச்சு, அசிங்கப்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பிளஸ் பிரியங்கா வந்து நான் தனிப்பட்ட முறையில வந்து நான் அவங்கள பாதிக்கப்படுத்தணும்லாம் இல்லை, பட் மணிமேகலைக்கு நான் சப்போர்ட் பண்றதுக்கு ரீசன் அவங்களோட கேரக்டரை பத்தி எனக்கு கொஞ்சம் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சோஷியல் இஷ்யூ வரும்போது என்னுடைய பக்கத்துல நானும் பேசணும், அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வேற ரெக்கார்ட் பண்ணி அவங்க அமைச்சிருக்காங்க. ஸோ அவங்க போட்டிருக்கிற இந்த பதிவுக்கு கீழே எங்கடா இருந்தீங்க நீங்களா அப்படின்னு நம்ம தேடுற மாதிரி பிரியங்காவை உம்மா அப்படின்னு கழுவி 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 எவ்வளவு அளவு வந்து ஊத்த முடியுமோ அந்த அளவுக்கான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் யோசிச்சிங்களா, எவ்வளோ நாட்டுல பிரச்சனை போகுது. ஈவன் இப்ப பிரியங்கா கூட டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா சொன்னாங்க இல்லையா, அவங்க ஹஸ்பண்ட்க்கும் அவங்களும் சேர்ந்துலாம் இல்லை, எவ்வளோ இயர்ஸ்க்கு முன்னாடியே அவங்க வந்து ஸ்பிளிட் ஆயிட்டாங்கன்னு. பட் அதை பத்தி நம்மளாம் அந்த அளவு பேசவே இல்லை, கரெக்டா? அண்ட் இப்போ கூட நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு கொல்கட்டா டாக்டர் கேஸ் நடந்துச்சு, உடனே ஜெயம் ரவியை பத்தி ஒரு காசிப் போனாலும் இந்த அளவுக்கா அப்படின்ற அளவுக்கு சத்தியமா எந்த விஷயமே போல. ஆனா மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் நடுவுல இவ்வளோ ஒரு பெரிய ஃபைட் வந்ததுக்கு பின்னாடி என்ன பிஹைண்ட் the reason என்ன அப்படின்றத யோசிச்சிங்களா? அவங்க வந்து ஒரு மீடியாக்குள்ள நல்லா லைவா ஆங்கரிங் பண்ணதுனாலையும் நம்ம கூட செம்மையா கனெக்ட் ஆயிருக்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாம அந்த இஷ்யூ அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற இஷ்யூ என்ன, என்ன வந்து மதிக்கல, நான் புதுசா இருந்ததுனாலயோ இல்லை மேபி அவங்க எனக்கு பின்னாடி சீனியரா இருக்காங்க எனக்கு முன்னாடின்றதுனாலையும் என்ன வந்து ரொம்ப டாமினேட் பண்றாங்க, என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை அவர்கள் கம்ப்ளைண்ட், இதுதான் அவங்களுடைய பிரச்சனை அப்படின்றத சொல்லியிருக்காங்க, கரெக்டா? ஸோ இந்த மாதிரி தெளிவா அவங்க கொடுத்துருக்கிறதுக்கு பின்னாடி நம்மளால யோசிச்சுக்க முடியும் இல்ல, எப்படி இதை எப்படி கனெக்ட் ஆகும் நம்ம லைஃப்லனா, சீரியஸா ஒரு ஆஃபீஸ், நானும் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு சீனியர் பர்சன்ஸ் இருப்பாங்க இல்ல, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்க வரும்போது அப்படியே கெத்தா போவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே ஒரு பாவமும் போய் நம்ம உட்காந்துருப்போம். ஒரு நம்ம வந்து ஒரு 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 சர்டைன் ஒரு ஒன் இயரா இல்ல ஒரு சிக்ஸ் மந்தா யாரு நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் நிமிர்ந்து நிக்கிறதுக்கு ஒரு ரீசன் என்னன்னு தெரியுமா? நம்ம ஒர்க் சீரியஸா ரொம்ப ஃப்ராங்கா சொல்லணும்னா நம்ம பண்ற ஒர்க்கோ இல்லை எல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்கு கீழே சில ஜூனியர்ஸ் வந்து ஜாயின் பண்ணுவாங்க பாருங்க. அவங்க பார்க்கும்போது நம்மளும் கொஞ்சம் சீனியர் ஆயிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதுக்காக அவங்க எல்லாம் போய் வச்சு செய்யணுமா, அவங்க கூட சண்டை போடணுமா, அவங்கள தரைக்குழுவா நிறுத்தணுமா அப்படின்னா அப்படி சொல்ல வரல. பட் ஒரு ஒரு ரியாலிட்டிக்கான ஒரு ஃபேக்ட், கரெக்டா? ஸோ அவங்க நம்மளுக்கு கீழே சில பேர் வரும்போது நம்ம ஒரு மாதிரி ஒரு கொஞ்சம் மேலே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். பட் அது வந்து அது நம்மளுக்கு இருக்கா, நம்ம பர்சனலாக நம்ம அனுபவிச்சுக்கிறோமா, போனோமா வந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல. அதை ஒரு இன்ஃப்ளூயன்ஸா யூஸ் பண்ணி நான் தான் ஜெயிக்கணும், நான் தான் இருக்கணும், நீ ஏன் வந்த, நீ கிளம்பு அப்படின்லாம் சொன்னா தப்பு. ஸோ நம்மளுக்கு லீடிங் ரோல் வேற யாராவது புதுசா வந்தவங்க பண்ணா ஒரு வயித்தெரிச்சல் நம்மளே பார்த்துருப்போம், நம்மளுக்கு மேல இருக்கிறவங்களும் எப்படி காண்டா இருப்பாங்கன்னு. ஸோ அது வந்து வீட்லயும் இருக்கட்டும், நம்மளுக்கு ஒரு அண்ணன் எல்லாம் இருக்காங்க, ஒரு அதிகாரம் பண்ணுவாங்க, ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க ஒரு அதிகாரம் பண்ணுவாங்க. ஒரு பெரிய ஃபேமிலியில ஒரு பெரியப்பா தான் பெருசா இருப்பாரு, அவர் சொல்றதுதான் நம்ம கேட்கணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை நம்ம எப்படி கொண்டு போறோன்ற ஒரு வழி இருக்கு. அதை வந்து டாமினேட்டிங் அப்படின்னு இவங்களும் பாதிச்சிருக்காங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லைன்னு பாதிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களும் அவங்க முன் வச்சிருக்காங்க. நம்மலாம் வந்து அந்த விஷயத்துல கனெக்ட் ஆனதுக்கு ரீசன் நம்ம விஷயத்துல நம்ம வாழ்க்கையில பர்சனலா நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் அனுபவிச்சிருக்கோம் ஏதோ ஒரு ஜோன்ல இல்ல, அதனாலதான் நம்ம இவ்வளோ தூரம் கனெக்ட் ஆயிருக்கோம். சரி, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பிரியங்கா ஃபைட் பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்பணுமா? ஏன் இன்னும் அவங்க வாயை திறக்காம இருக்காங்கன்னு பல கேள்விகள் இருக்கு. ஸோ அதற்கான விடை என்னவா இருக்கும்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து ரீச் ஆகணும் அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.